பெண் இன்ஸ்பெக்டருக்கு பளார், அடியோடு மாறுகிறது திமுக அரசு. திமுக ஆட்சிக்கு வந்ததில் இருந்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து சென்று கொண்டே இருக்கிறது. அரசு அதிகாரிகளை கையில் கொண்டு மணல் கொள்ளையில் ஈடுபடுவது, அதே அரசு அதிகாரிகள் மீது திமுகவைச் சேர்ந்த நிர்வாகிகள் கொலை செய்வது போன்ற பல சம்பவங்கள் அவ்வப்போது வெளிவந்த வண்ணம் உள்ளன. இந்த நிலையில் திருவண்ணாமலையில் பெண் அதிகாரி மீது திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் ஒருவர் நடத்திய சம்பவம்தான் தமிழகத்தை உலுக்கியுள்ளது. திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் அறங்காவலர் குழு தலைவர் ஜீவானந்தத்தின் தம்பி ஸ்ரீதரன். இவர் திருவண்ணாமலை நகர்மன்றத்தின் முன்னாள் தலைவராக இருந்தார். இவர் தற்போது திமுகவின் மாநில செயற்குழு உறுப்பினராக உள்ளார். இவர்களது குடும்பம் நேற்று அண்ணாமலையார் கோவிலில் சாமி தரிசனம் செய்து வந்தனர். பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததால் அங்கு பாதுகாப்பு பணியில் பெண் இன்ஸ்பெக்டர் காந்திமதி என்பவர் இருந்து வந்தார். அப்போது பெண் இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதரனின் குடும்பத்தாரிடம் மற்ற பக்தர்களுக்கு மறைக்காமல் இருங்கள் என கூறியதாக கூறப்படுகிறது. உடனே ஸ்ரீதரன் குடும்பத்தார் ஒருவர் இதனை ஸ்ரீதரனிடம் கூறியுள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீதரன் அந்த பெண் இன்ஸ்பெக்டரிடம், நீ எப்படி இப்படி கூறலாம் என பெண் இன்ஸ்பெக்டர் காந்திமதியின் கன்னத்தில் பலார் என அறைந்தார். இதில் நிலை தடுமாறி அந்த இன்ஸ்பெக்டர் கீழே விழுந்தார். உடனே கோவிலில் இருந்த பக்தர்கள் அவருக்கு தண்ணீர் கொடுத்து உதவி செய்தனர். காந்திமதி திருவண்ணாமலை டிஎஸ்பியிடம் இது குறித்த தகவலை தெரிவிக்க விரைந்து கோவிலுக்கு வந்த டிஎஸ்பி உள்ளிட்ட காவலர்கள் ஸ்ரீதரனை காப்பாற்றும் விதமாக கோவிலில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆஃப் செய்ய உத்தரவிட்டும் பக்தர்கள் செல்போனில் படம் பிடித்த செல்போனை பறிமுதல் செய்வதிலும் தான் குறிக்கோளாக இருந்ததாகவும் அந்த பெண் காவலருக்கு என்ன ஆனது என கேட்காமல் இருந்ததாகவும் பக்தர்கள் கூறுகின்றனர். தொடர்ந்து டிஎஸ்பி அந்த பெண் காவலரை இங்கு பணியில் ஈடுபட வேண்டாம் என கூறி வெளியில் அனுப்பினார். இந்த தகவல் தமிழக டிஜிபி சங்கர் திவாலுக்கு தெரிய வர திருவண்ணாமலை போலீசாருக்கு அறிவுறுத்தி திமுக பிரமுகர் ஸ்ரீதரன் அவரது குடும்ப உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் அவர்கள் மீது வழக்கு பதிவு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவமானது திருவண்ணாமலையில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஏற்கனவே திமுகவின் மீது மக்கள் கடும் அதிருப்தியில் இருந்து வருகின்றனர். கொலை கொள்ளை சம்பவம் நடந்து வருகிறது. தற்போது பெண் இன்ஸ்பெக்டர் மீது தாக்குதல் நடத்திய திமுக பிரமுகர் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் எதற்காக பாதுகாத்து வருகிறது என கேள்வி எழுந்துள்ளது. இந்த சம்பவம் நடந்து இரண்டு நாட்கள் ஆகியும் அந்த இன்ஸ்பெக்டருக்கு நிவாரணத் தொகையோ அல்லது என்ன ஆட்சி என்ற யாரும் நலம் விசாரிக்கவோ இல்லை என கூறப்படுகிறது. மேலும் ஸ்ரீதரனை உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். இல்லையென்றால் ஆட்சிக்கு எதிராக காவல்துறை திரும்பும் நிலை ஏற்பட்டுள்ளதால் திமுகவுக்கும் இதில் சிக்கல் எழுந்துள்ளது.
இன்னைக்கு நீங்க பாருங்க, உத்தரப்பிரதேசம் நம்மளை ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய மாநிலம் பொருளாதாரத்துல நாம் இருந்தோம். நாற்பது ஐம்பது ஆண்டுகளா. ஒரு வாரத்திற்கு முன்பு உத்தரப்பிரதேசம் தமிழ்நாட்டை முந்தி அடித்துவிட்டு இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமா மாறிட்டாங்க. அப்ப என்ன சொன்னாங்க? தயாநிதி தயாநிதி மாறன் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் போய் டாய்லெட் கழுவுறவங்க, பான்பராக் அப்படின்னு சொல்லுவாரு. யூபியிலேருந்து வந்தவன்லாம் இங்க வந்து பானிபூரி விற்க வர்றாங்க. இன்னைக்கு யூபி வந்து தமிழ்நாட்டை ஓவர்டேக் பண்ணி இரண்டாவது பெரிய பொருளாதார நாடா மா மா ஸ்டேட்டா மாநிலமா மாறிடுச்சு. இன்னைக்கு தமிழகம் மூணாவது இடத்துக்கு போயிருக்கு. அடுத்து இதே போல போச்சுன்னா, இன்னைக்கு நான் சொல்றேன் கேளுங்க, இதே திமுக கையில தமிழ்நாடு இருக்குதுன்னா இன்னும் இரண்டு மாநிலங்கள் தமிழ்நாட்டை அடுத்த ஐந்து வருடத்துல ஓவர்டேக் பண்ண போகுது.